எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Tamil மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் அவர்களது பிறந்த நாளை ஒட்டி கும்பகோணத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் அவர்களின் 60ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா கும்பகோணத்தில் கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி மாணவர்களுக்கு லேப்டாப், பெண்களுக்கு தையல் மெஷின், மாணவர்களுக்கு சைக்கிள் என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் முன்னாள் எம்எல்ஏ ராஜாங்கம், மாநகர தலைவர் அருண்குமார், மாநில நிர்வாகிகள் சாதிக் அலி, அசோக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த kumbakonam சட்டமன்ற தொகுதியை கேட்டு பெற்றாக வேண்டும். 61வது பிறந்த நாளை ஐயா அவர்களுக்கு kumbakonam சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சு கொண்டது இதை பரிசா கொடுக்கணும். அதுதான் நம்மளோட நோக்கமா.
நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, சுதர்சன், செல்வராஜ், மழவராயர் சிவா, ஜெயபால், ரமேஷ், மோகன், ஜெயக்குமார், மேகமுன் அக்ரம், ஸ்ரீராம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.